WhatsApp, இன்ஸ்டாவில் எத்தனையோ ரீல்ஸ், வீடியோஸ் பார்த்திருப்போம். ஆனால் படித்த பட்டதாரி இளைஞர்கள் உட்பட சமகால இளைஞர்கள் வரை அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு குழுவாக இன்ஸ்டாவில் ஸ்டோரி, வீடியோ போடுகிறார்கள். இந்த வீடியோ ஆத்மார்த்தமாக அத்தனை பேருக்கும் உந்து சக்தியாக கவனத்தை ஈர்த்துள்ளது. என்ன மாதிரியான வீடியோ தெரியுமா? விவசாயம்.
இந்த ஊர் வந்து பட்டங்காடு. நான் வந்து இந்த மம்பட்டி வேலை பார்க்கறது வந்து 5 வருஷமாக வேலை பார்த்துட்ருக்கு. அதுக்கு முன்னே கொத்தனார் வேலையும் பார்த்தேன். இப்போ இந்த விவசாயத்தில் விவசாய வேலை பார்க்கணுங்கிறதுனால இப்போ ஒரு 5 வருஷமாக மம்பட்டி வேலை விவசாயம் இதுதான் பார்த்துட்ருக்கு. நான் வந்து விவசாயத்தை வந்து உலகறிய செய்யணுங்கிறது தான் எங்கள் நோக்கம். அதனால் விவசாய வேலையை வந்து இப்போ வர இளைய தலைமுறை வந்து எல்லாரும் விவசாயம் செய்யணும், விவசாய வேலை செய்யணும்.
ஐடி பணியை விட்டுவிட்டு விவசாயம் பார்க்க வந்து விட்டார்கள் என்பது தொடர்பான வீடியோக்கள் இணையத்தில் கொட்டி கிடக்கின்றன. ஆனால் நெல்லையை சேர்ந்த இளைஞர்கள் சிலர் குழுவாக ஒன்றிணைந்து விவசாய வேலைகள் எப்படி இருக்கும், அதை எப்படி செய்வது போன்ற வீடியோக்களை போடுகிறார்கள். இது கூட வழக்கமான ஒன்றுதான் என்று நாம் நினைத்தால் இவர்கள் அடுத்த கட்டமாக ஒன்றை செய்கிறார்கள். அது என்ன தெரியுமா? விவசாய வேலைகளுக்கு ஆர்வமுள்ள இளைஞர்களை ஒன்றிணைப்பதுதான் அது. திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி அருகே பட்டங்காடு என்ற கிராமத்தை சேர்ந்த படித்த பட்டதாரி இளைஞர்கள் பலர் அழிவின் விளிம்பில் இருக்கும் விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் புத்தகத்தை சுமந்த கைகளால் மண்வெட்டியை சுமந்து விவசாய கூலி வேலை செய்து வருவது அனைவரையும் திரும்பி பார்க்க செய்துள்ளது. அதாவது விவசாய நிலங்களில் நெல்லையை சுற்றி எங்கெல்லாம் பணிகள் இருக்கிறதோ அந்த இடங்களுக்கு குழுவாக இந்த இளைஞர்கள் சென்று விவசாய பணிகளை முடித்துவிட்டு வருகின்றனர். விவசாய பணிகளுக்காக இப்போதெல்லாம் வேலையாட்கள் கிடைப்பதில்லை என்பதால் நிலத்தில் பயிரிட்டுள்ள விவசாயிகள் பெரும்பாலும் இயந்திரங்களையே நம்பியுள்ளனர். ஆனால் இந்த இளைஞர்களை புக் செய்தால் விவசாய வேலைகளை கச்சிதமாக வந்து முடித்து கொடுத்து செல்கின்றனர். இந்த இளைஞர்களை வரவழைப்பதற்காக அவர்களின் இடத்திற்கே வண்டி அனுப்பும் அளவுக்கு நில உரிமையாளர்கள் தயாராக இருக்கின்றனர்.
அதுக்காண்டி வீட்டில் இருக்கக்கூடாது. கிடைக்க நேரத்தில் நம்ம விவசாய வேலை, நம்ம சொந்த வேலை பார்க்கலாம், நம்ம பக்கத்து தோட்டத்தாளுக்கு வேலை பார்க்கலாம். வேலை பார்த்தாச்சுனாலே நம்ம பக்கத்து தோட்டத்தாளுக்கு வேலை பார்த்தாக்கி அவங்க நம்ம தோட்டத்தில் வேலை பார்ப்பாங்க. ஆள் பற்றாக்குறை இருக்காது, எல்லாம் நிறந்து செய்யலாம். இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விவசாய வேலைக்கு வந்து ஆட்களே கிடையாது. ரொம்ப தட்டுப்பாடு. நாங்களும் எவ்வளவோ நாங்கள் செஞ்சு பார்க்க எங்களாலையும் முடியலை, அவ்வளோக்குள்ள வேலை இருக்குது. நாங்கள் ஒரு 70 பேர் ஒரு டீமாக இருந்து வேலை செய்தோம். டீமாக இருந்தும் வேலை செய்ய முடியலை. தென்காசியிலேருந்து வேலைக்கு கூப்பிடுதாங்க, திசைவிலையில் கூப்பிடுதாங்க, சாத்தாங்குளத்தில் கூப்பிடுதாங்க. இப்போ பட்டப்பிள்ளையூருக்கு இன்னைக்கு வேலைக்கு வந்திருக்கோம். இப்போ இவங்க வேலைக்கு கூப்பிட்டுருக்காங்கன்னா 3 நாள் அலைஞ்சு கூப்பிட்டு கிழக்காடு வந்து எங்களை வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. கிழக்காட்டுக்கு வந்து கண்டிப்பாக வேலைக்கு வரணும், நீங்கள் வந்து வேலைக்கு வந்து இதை முடிச்சு வந்துட்டு தான் போகணும். ஏன்னா புல்லாயிட்டு வாழை ஃபுல்லாக புல்லாக இருக்குது, மழை பெஞ்சிட்டு இருக்கு, தண்ணி வெளியே போக வழி இல்லை. 1000 வாழை போட்டிருக்காங்க. 1000 வாழை இப்போ நம்ம வெட்டி விடலைன்னா தண்ணி பெருவி இந்த 1000 வாழையும் போயிடும். 1000 வாழைக்கு இதுவரையே ஒரு 30,000 ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ வெட்டுக்கூலி இது தனி. இந்த நேரம் இந்த வெட்டாம விட்டாக்கி இந்த 30,000 லாஸ் ஆயிரும். 30,000 லாஸுங்கிறத விட ஒரு பிள்ளைய வளர்த்து எடுத்த மாதிரி தான். பிள்ளைய வளர்த்து எடுத்து அரை குறையா எப்படி கஷ்டப்பட்டு இருக்கும் அந்த மாதிரி இது விவசாயியோட மனசு வந்து இதை தாங்கே செய்யாது. அதுக்காண்டி தான் நாங்கள் கண்டிப்பாக எல்லாருக்கும் சொல்லுறது வந்து அதை தான் சொல்லுதோம். விவசாய வேலையை மட்டும் விட்டுறாங்க. நீங்கள் படிங்க, எந்த வேலைனாலும் பாருங்கள், எந்த வேலை பார்த்தாலும் விவசாய வேலையும் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். இறந்து போன விவசாயத்தை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு டீம் இருக்குது, விவசாயம் நல்லா பார்ப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு இது இருக்குது. அதே போல் நாங்கள் ஒரு இது போயிட்டோம்னா முடியாதங்க வேலையும் கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துட்டு தான் வருவோம். விவசாயியோட மனநிலை வந்து எங்களுக்கு தெரியும். நாங்களும் விவசாயம் பண்ணுதோம், எங்களுக்கு தெரியும் இந்த வயல் புல்லு பற்றி போய் இருந்தால் எப்படி இருக்குங்கிறது. அதனால முடியாதுங்க வேலையும் கஷ்டப்பட்டு செய்வோம். நமக்கு சம்பளம் அன்னைக்கு கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, நிறைய எங்கள் இடத்துல குறைய சம்பளம் கிடைச்சாலும் பரவாயில்ல, அந்த வேலையை கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துட்டு தான் போவோம். இப்போ நாங்கள் வந்திருக்க இடத்துலையுமே 3 டீம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. புல்லு ஃபுல்லாக அரும் புல்லு, தண்ணி சவதி, இதில் வெட்ட முடியாது அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஆனால் நாங்கள் கண்டிப்பாக வெட்டியே ஆகணுன்ட்டு நாங்கள் ஒரு 6 பேர் வந்திருக்கோம். இன்னைக்கு 6 பேர் வந்து கண்டிப்பாக இந்த வயலை வெட்டணுன்ட்டு வெட்டியாச்சு.
பட்டங்காடு கிராமத்தில் உள்ள வாலிபர்கள் பெரும்பாலானோர் விவசாய பணிகளில்தான் ஈடுபட்டு வருவதாகவும், அழிவின் விளிம்பில் இருக்கும் விவசாயத்தை மீட்டெடுப்பதே தங்களது லட்சியம் என்றும் உள்ளூர் இளைஞர்கள் பெருமையாக சொல்கின்றனர்.
எங்கள் ஊரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பேர், கிட்டத்தட்ட ஒரு விவசாய வேலைக்குலாம் ஒரு 100 பேர் இருப்போம். 100 பேர்னா மொத்தத்தில் ஒரு 4-5 குரூப்பாக இருக்கும். எங்கள் குரூப்பில் ஒரு 65 பேர் இருக்காங்க. 65 பேர்னா ஒரே ஆளுக்கு தான் ஃபோன் போகும். 3 நாளைக்குள்ள வேலையை அப்படியே ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. 60 பேர்த்துக்கு வேலை கொடுக்கணும்னா ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. டெய்லி ஆள் பிரித்து விட்ருவாங்க. ஒரு 5 மணி 5:30க்கெல்லாம் ஆள் பிரித்து விட்ருவாங்க. கரெக்டாக ஒரு 6 மணிக்கெல்லாம் வேலை செய்கிற இடத்துக்கு போயிடுவோம். ஆமாம், 6 மணிக்கு வேலை செய்கிற இடத்துக்கு போயிடுவோம். அன்னைக்கு அந்த வேலை முடிஞ்சிட்டு அப்படின்னா நாளைக்கு உள்ள வேலையை இன்னைக்கு நைட்டே சொல்லிடுவாங்க. நீங்கள் ஒரு 10 பேர் இங்கே போயிருங்க, 10 பேர் இங்கே போயிருங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கங்காணினா எங்கள் ஊரில் வந்து ராஜண்ணா ஒரு அண்ணா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து டெய்லி ஃபோன் போயிடும். கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருங்க, அந்த ஆளுக்கு முடிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னா அது சாப்பாடு கூட இல்லைன்னா கூட எப்படியா வெட்டி முடிச்சிடும். ஏன்னா ஒரு நேரம் டீ வாங்கி தந்துருங்க, எங்களுக்கு வயிறு பசிங்க, ஒரு நேரம் டீ வாங்கி தந்துருங்க, கரெக்டாக வந்து டீ வாங்கி தந்துருங்க அப்படின்னோடனே டீ வாங்கி தந்துருவாங்க. ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்தால அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஆமாம்,
இல்லை, இந்த இளைஞர்கள்லாம் விவசாயத்தில் இறங்கியிருக்க என்ன காரணம்?
இளைஞர்கள்லாம் இப்போ வந்து ஒரு எனக்கெல்லாம் வயசு 20, இப்போ வந்து ஒரு 6 பேர் வந்திருக்கோம். 2 ஆள் தான் பெரிய ஆள், மற்றபடி 20, 21, 22, 23 பூரா எங்கள் ஊரில் வந்து ஒரு வாலிப பசங்க அப்படின்னாலே ஒரு 40 பேர், அவ்வளோ பேரும் விவசாயம் தான். எல்லாருமே விவசாயம் தான். விவசாயத்தை அழிய விடக்கூடாது, நம்ம தான் மீட்டெடுக்கணும். அழியிற போகிற அந்த நிலைமைக்கெல்லாம் ஆயிட்டு வயது ஆள் இல்லை. இப்போ இங்கேருந்து நாங்கள் சாத்தான்குளம் போகிறோம்னா அங்கே ஆள் இல்லை. ஏன்னா எல்லாரும் இருக்காங்க, எங்க எல்லாரும் வயல் போட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் தான் வயல் வச்சிருக்கோம்னா வயலை வேலை பார்க்க மட்டும்தான் ஆள் கரெக்டாக இருக்கு. ஆமாம், வேலை அதே கரெக்டாக இருக்கு.
இப்போ நீங்கள் தான் உங்கள் வேலை தான் வரணும்னு விரும்பி மக்கள் வெயிட் பண்ணி அவங்க கூப்பிட்றாங்களா?
அதனால வெயிட் பண்ணுறாங்க. நிறைய ஆட்கள் அப்படியே வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ ஒரு கடைக்கு போயிட்டாலும் எனக்கு இந்த பொருள் தான் பிடிக்கும் அப்படின்னா அந்த பொருள் தான் நம்ம எடுப்போம். அதே மாதிரி தான் இவங்க வெட்டினா தான் எனக்கு பிடிக்கும், இவங்க வேலை செஞ்சாதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு நிறைய ஆள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் 2 நாள் வெயிட் பண்ணினாலும் அவங்களுக்கு போய் முடிச்சு கொடுத்துருவோம்.
இந்த இளைஞர்களுக்கு மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு இருந்தாலும் நில உரிமையாளர்கள் இந்த இளைஞர்களை கொண்டாடி தீர்க்கின்றனர். தங்களது ஊரில் உள்ளவர்கள் கூட இந்த பணிகளை செய்ய முன்வருவதில்லை என்றும் இந்த இளைஞர்கள் சொல்லாத வேலைகளையும் லவ் பண்ணி செய்வதாகவும் நில உரிமையாளர்கள் நெகிழ்ச்சியோடு பாராட்டு தெரிவிக்கின்றனர்.
என் பேர் முத்து. என் தம்பி வயக்காடு தான் இந்த வயக்காடு போகிறான். நாங்கள் இந்த வயலை வெட்டுறதுக்கு ஒரு 10 நாளாக அலைதான் யாரும் கிடைக்க மாட்டாங்க. நாங்கள் இன்ஸ்டாகிராம் மூலமாக அந்த பட்டங்காடு அண்ணனை கனெக்ட் பண்ணோம். சேருமதியிலேருந்து ஆள் வந்தாங்க. எங்கள் ஊர் பக்கத்தூர் ஆளை பூரா வீட்டுக்குன்னு காமிச்சோம். யாரும் வெட்ட மாட்டேன்ட்டாங்க. இவங்க வந்து போன இவங்க வந்து பார்க்கவே இல்லை. நேரில் வந்த நிமிஷம் இவங்க நாங்கள் வெட்டி தரோம்னு சொல்லி எங்களுக்கு வெட்டி தந்துட்டாங்க. எங்களுக்கு இல்லைன்னு வெட்டாட்ட நாங்கள் ஒரு 20,000 முடக்கிருக்கோம். அந்த 20,000 நீங்கள் எங்களுக்கு வம்பா போயிருக்கும். இவங்க இன்னும் ஒரு 2 நாள் வந்திருந்தா கூட மழை பெஞ்சு இந்த எங்கள் 1000 கன்று கிடக்கு, இந்த 1000 கன்று வம்பா போயிடும். இவங்க வந்து செஞ்சது எங்களுக்கு ஒரு பெரிய உதவி தான். எங்கள் ஊர் பக்கத்து சைடில் வருவாங்க. ஆனால் இந்த அளவுக்கு எங்களுக்கு வேலை செய்ய மாட்டாங்க. வருவாங்க, அவங்களோட இது இவங்க வேலையை நினைக்க ஒரு இதை ஒரு பெரிய இதை ஒரு லவ் பண்ற மாதிரி ரொம்ப சின்சியராக செய்தாங்க. இவங்களை நாங்கள் ரொம்ப உங்க அவங்க செஞ்ச வேலை எங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
மற்ற ஆள் பார்க்கறதுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்?
மத்தாள் இப்படி செய்ய மாட்டாங்களே, வந்தவங்க ஏமாத்துவாங்க, முது குனிஞ்சு நிமிந்து இவ்வளவு செய்ய மாட்டாங்க. நாங்கள் சொல்லாத வேலையை எங்க செய்றாங்க. யாரு எங்களுக்கு வெட்டி பட்டம் போட்டு ஊத்தாங்களை எடுத்து விடுவாங்க. யாரும் ஒரு ஆளும் செய்ய மாட்டாங்க. இப்படி இவங்களை செய்யற மாதிரி எங்க ஏரியாவில் யாருமே செய்ய மாட்டாங்க.
இப்போ இன்னைக்கு இவங்க பார்த்த வேலையை மற்ற ஆள் பார்க்கணும் எத்தனை நாள் ஆகும்?
மற்ற நாள் பார்க்கோம்னா அவங்க வெட்டது ஆளு கிடைக்கவே இல்லை.
மற்ற ஆள்.
மற்ற ஆளு வரவே உனக்கு இந்த வேலையை செய்து ஆளு வர உனக்கு இவங்க எதனாலும் செய்வாங்க. எப்போ எந்த யார் இவங்க நம்பர் வச்சுக்கோங்க, யாருனாலும் எப்படிலாம் போனீங்க இவங்க வருவாங்க.
சரி, இந்த இளைஞர்களை ஆர்கனைஸ் செய்தது யார்? எப்படி இந்த இளைஞர்கள் குழுவாக ஒன்றிணைகிறார்கள் என்றால் அதற்கு காரணமாக இருப்பவர்தான் ராஜ். பட்டங்காடு கிராமத்தில் வசிக்கும் 44 வயதான ராஜ் தலைமையில்தான் இந்த இளைஞர்கள் விவசாய கூலி வேலைகளை செய்து வருகின்றனர். இவர்களின் குழுவில் உள்ள 45 வயதான தங்கதுரை என்பவர் 22 வயதான மகாராஜா என்ற வாலிபர் மூலம் விவசாய வேலைகள் அனைத்தையும் வீடியோவாக எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவிடத் தொடங்கினார். விவசாயம் குறித்தும் விவசாயத்தின் அவசியம் குறித்தும் தங்கதுரை பேசிய வீடியோக்கள் பல இளைஞர்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தியது.
திருநெல்வேலி
பட்டங்காடு விவசாய அணியில இருந்து நான் தங்கத்துறை என்ன சார்ந்திருக்கு. என்னோட டீம் லீடர் வந்து ராட்சி, இவனுக்கு கீழே ஒரு 60 பேர் இருக்காங்க. இன்னும் சார்ந்து அடுத்த 2 3 4 டீம்லாம் இருக்கு. கிட்டத்தட்ட எங்க பட்டாண்டு டீம்ல மட்டும் 150க்கு மேல இருக்கு. இது கூட சார்ந்து மேலச்செவல், புதூர், இது மற்ற யாரு வேலைக்கு கேட்டாலும் எங்க டீம்ல நாங்க இணைச்சிக்கிடுவோம். அப்படி ஒரு மனப்பக்குவம் உள்ளதுதான் ராட்சி. நாங்க பட்டாண்டு டீம் எல்லாருமே ஒன்றிணைந்து விவசாய பெருமக்கள் எல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சமூக வலைதளங்களில் இவர்களை பின்தொடர்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகும் அதே வேளையில் 20 வயதை தாண்டிய படித்த பட்டதாரி இளைஞர்கள் பலர் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இவர்களது குழுவில் இணைந்து விவசாய வேலைகளை செய்து வருகின்றனர்.
இன்னைக்கு சாப்பிட்றது வந்து ஃபுட்டு எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டு, சீக்கிரமா ஏதாவது சாப்பிட்டா போயிடலாம் அப்படின்னுட்டு ரன்னிங்ல போயிட்டு இருக்க சாப்பிட்றான், இது ஆயில் ஐட்டம் சாப்பிட்றாங்க, இதெல்லாம் கொலஸ்ட்ரால் உருவாகுது. நோய்வாய்ப்பட்டு வாழக்கூடிய நிலையில நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கிற இடங்கள்ல நாங்க இன்னைக்கு கிராம பகுதிகளில் காசு பணம் இல்லட்டாலும் ஆரோக்கியமான ஒரு வாழ்வை நமக்கு இறைவன் கொடுத்துக்கிறாருங்கிறத நம்ம எடுத்து சொல்றோம். ஏன்னா நாளை காலப்போக்குல வந்து ஆரோக்கியம் தான். அன்னைக்கு காசு பணங்களை கோடி கோடியா பணம் வச்சிருக்கோம்னா பணக்காரன் கிடையாது. சாப்பிட்ட உடனே எவன் உடனே படுத்து தூங்குறானோ அவன் தான் பணக்காரன். அப்படி இருக்கிற இடத்துல வந்து நம்ம ஆள்லாம் இன்னைக்கு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வீட்டுல போய் சாப்பிட்டு அடுத்த கட்டல படுத்துறாங்கன்னா நிம்மதியா தூங்கிடுவான். சாப்பிட்ட இடத்துல தூங்குறவன் இருக்கான். அப்படி ஒரு நிலைப்பாடு இருக்குன்னா அவன் தான் வாழ்க்கையிலே உலகத்திலே பெருமையான ஒரு வாழ்க்கை. ஏன்னா
பட்டதாரி இளைஞர்கள் படித்து முடித்துவிட்டு விவசாயத்தை நோக்கி வந்தால் அவர்களது வாழ்வாதாரம் மேம்படுமா என்ற கேள்வி எழாமல் இல்லை. அதற்கு விவசாயி தங்கதுரையே பதிலளிக்கிறார். படித்த இளைஞர்கள் விவசாயத்தை நோக்கி வரும் எண்ணம் இருந்தால் அவர்களுக்கு தங்கதுரை தரும் அறிவுரை இதுதான்.
அடுத்த தலைமுறையினர் வந்து கண்டிப்பா டைரக்டா விவசாயத்துக்குள்ள வந்துடக்கூடாது. ஏதாவது ஜாப்போ தொழிலோ ஏதாவது ஒரு ஜாப்ல இருந்து இன்னொரு வருமானத்துக்கு உண்டு பண்ணிட்டு அந்த வருமானத்தை வச்சு நீ விவசாயத்துக்குள்ள வா அப்படின்னா தான் நீ விவசாயம் ரன் பண்ண முடியுங்கிறத நாங்க நிறைய மக்களுக்கு இதை துல்லியமா எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா விவசாயம் செய்ய வேண்டாம்னு சொல்லல, நீங்க இன்னொரு வருமானத்தை வச்சுதான் நீ விவசாயம் பண்ண முடியும். இதுலயே நீ ரொட்டேட் பண்ணிட்டேன்னா நீ அங்கேதான் உட்காந்துருப்ப. இடிஞ்சு விழுந்த வாழையை தூக்கி நிமித்து கெட்டதுக்கு வழி இல்லை. ஏன்னா அழிச்சாச்சுன்னா அடுத்த மாத்தணும். 10 மர கபாடு தொழி கலக்கணும்னா என்ன ஆகுது தெரியுமா? நாளை ஒரு ரேட்டு, இந்த துளி கலக்கிறதுல ஒவ்வொரு ரேட்டு அப்படின்னா கிட்டத்தட்ட துளி கலச்சி அடுத்தல நஞ்சு நட்டு நாத்து பாவி நஞ்சு நட்டு களை பறக்கி உரம் போட்டு இதெல்லாம் உண்டு பண்ணி கொண்டு வர கிட்டத்தட்ட 30,000 40,000 50,000 வந்துடும். அப்ப இது எங்க இருந்து வரும்? அப்ப இன்னொரு வருமானம் வரும்போது சரி ஒரு மாசத்துல நம்ம அந்த பணத்தை வச்சு இதை பண்ணிடலாங்கிற தைரியம் தன்னம்பிக்கை இருக்கும். இதுக்குள்ளே கிடக்கிறவனுக்கு மீண்டு வெளியே வர்றதுக்கு வழி இல்லாம மூழ்கிடுவான். நான் அதனாலதான் சொல்றோம், படிச்சு சம்பாத்தியம் பண்ணிட்டு சம்பாத்தியம் பண்ணுற காசு பணத்தை வச்சு விவசாயமும் செய்யுங்க.
இந்த வாட்ஸ்அப், இன்ஸ்டா குழுவினருக்கு நாள்தோறும் விவசாய வேலைகள் வருவதாக சொல்கிறார்கள். உள்ளூர் மட்டுமின்றி வெளியூர் வரைக்கும் இந்த இளைஞர்கள் போய் தங்கி விவசாய வேலைகளை பார்த்து வருகின்றனர். ஏதோ ஆர்வக்கோளாறில் விவசாய வேலைகளை செய்ய முடியாது, அதற்கு விவசாயத்தின் மீது ஒரு மதிப்பும் ஆர்வமும் இருக்க வேண்டும் என்கிறார் விவசாய தங்கதுரை.
போட்டி பொறாமையின்றி இளைஞர்கள் அனைவரும் ஒன்றாக விவசாய பணிகளை மகிழ்ச்சியோடு நிம்மதியாக செய்து வருவதாக பெருமூச்சு விடுகிறார் விவசாயி தங்கதுரை.
தினமும் வேலை எங்களுக்கு உண்டு. ஒரு நாள் கூட லீவ் இல்லாத வேலை இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த விவசாயம் வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. வெளி நம்ம நிறைய இடங்கள்ல ஆளே இல்லை. நீ தென்காசி மாவட்டம் அன்னைக்கு போயிருந்தோம். இங்க வாழை எப்படி போடணும்னே தெரியாதுப்பா. இந்த வாழையே விவசாயம் பண்ண மாட்டோம். ஏன்னா அங்க தென்காசி, பாவூர்சத்திரம், சொரண்டை, ஆலங்குளம், இந்த ஆடைனூர், இது எல்லா இடங்கள்லயும் வந்து பெரும்பாதியான விவசாயம் என்ன நடக்கும் அப்படின்னா அத்தியாவசியமான உணவுப் பொருளான காய்கறிகள் மட்டும்தான். A to Z எவ்வளவு காய்கறிகள் உண்டு அத்தனையும் விளையிற ஒரே மாநில மாவட்டம் வந்து நம்ம தென்காசி மாவட்டம் தான். முழுக்க முழுக்க அங்கதான் விளையும். அங்க அப்படி இருக்கிறதுனால அவங்க வந்து வாழை விவசாயம் பண்றது கிடையாது. நெல் விவசாயம் கூட அதிகம் கிடையாது. திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து வாழையும் நெல்லும் அதிகமா பண்ணுவாங்க. கன்னியாகுமரியிலேயும் ஓரளவுக்கு உண்டு. தூத்துக்குடி மாவட்டம் சரௌண்டிங் ஃபுல்லாவே வந்து பயிர் வகைகள் தான் பண்ணுவாங்க. தஞ்சாவூர்ல ஃபுல்லா நெல்லு தான். இது மாதிரி அதாவது அங்கங்க இந்த நாங்க எங்கெங்க தூரம் போக முடியுமோ அவ இடங்களுக்கு வந்து நாங்க வேலைக்கு கூப்பிடுறதுனால போறோம். வெளி மாவட்டம் திருச்சி வரைக்கும் நம்ம பையங்களாம் வந்து கண்ணு ஊன போனாங்க. நான் அடுத்தால நாங்க எங்களை கூப்பிட்டா எங்க வேணா கன்னியாகுமரி மாவட்டம் போயிருக்கோம், தென்காசி மாவட்டம் போயிருக்கோம், தூத்துக்குடி போயிருக்கோம். இந்த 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 நம்ம தென் மாவட்டங்கள்ல எல்லா பகுதியிலும் நான் போயிட்டோம். வெளி இடங்கள்ல ஒரு சில இடங்களுக்கு போயிருக்கோம். எங்க கூடாலும் போவோம்.
மனநிறைவோட வேலை பார்க்காங்க.
மன நிறைவுனா சந்தோஷம் தான் சொன்னோம்ல. இங்க வந்து ஆர்வம், அதாவது மம்மட்டி வேலை அப்படின்னா மனசு வச்சா மட்டும்தான் செய்ய முடியும். நீ மம்முட்டி தூக்கிட்டு வந்தோன்னு வயலுக்கு வந்தோன்னு சம்பளம் கொடுக்க போதா கிடையாது. ஒரு நேரம் விட்டாச்சுன்னா 50 கண்ணு நீளம் இருக்கும். 50 கண்ணு நீளத்தை ரெண்டு சைடு வெட்டணும். 100 கண்ணு வெட்டி முடிச்சாதான் அவனுக்கு சம்பளம். 120 கண்ணு ஒரு லைன் வெட்டணும். பாருங்க, ஒவ்வொருத்தரும் வெட்டுவாங்க. அதுக்கு தரமா வெட்டுவாரு. நான் சம எல்லாரும் சரியா நல்லா தரமா வெட்டக்கூடிய அன்பான பிள்ளைகள் தான் இங்க வாழைக்கு வெட்டுது. அத்தனை பேருமே வந்து நல்லா வெட்டுவாங்க. ஏன்னா அந்த ஆர்வம் இருந்தா மட்டும்தான் மம்முட்டி வேலை செய்ய முடியும். சும்மா நீ பம்மாத்து வேலைலாம் கிடையாது. தூக்கிட்டு வந்தா மம்முட்டி தூக்கிட்டு போனா சம்பளம் வாங்கிட்டு வரான்லாம் கிடையாது. அவன் உயிரை கொடுத்து வெட்டியிருப்பான். மூச்சு மூச்சு நீ இழைக்கும். ஸ்டார்டிங்ல வெட்டும் போது ஈரக்குலை படக்கு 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 படக்குன்னு அடிக்கும். அந்த துடிப்பு நின்று போச்சுன்னா செத்து போவான். அந்த அளவுக்கு கார்டு ஒர்க் பண்ணி செய்யலாம். போட்டி போட்டுனே, போட்டினா நீ பெரிய நான் பெரியான்னு ஒருத்தனுக்கு ஒருத்தன் மாறி மாறி போட்டி போட்டி போட்டி. ஆனா பொறாம இருக்காது. போட்டி மட்டும் மேலோங்கி நிற்கும். அவன் முன்ன போயிடுவான். அவன் போயிட்டான்னு நினைச்சு விறுவிறு நாங்க அடுத்த வெட்டுவான். இப்படி லைனை பாத்தீங்கன்னா 40 பேர் லைனா நிற்பான். நான் லைன் அப்படி வெட்டுறதுனால நல்லா ஆர்வமா இன்ட்ரெஸ்டா வெட்டிட்டு இருக்கோம். அவ்வளவுதான்.
இவர்களது சமூக வலைதளங்கள் மூலம் நிதியளித்தால் அதனை பயிர் சேதமாகி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தருவதாகவும் பட்டங்காடு இளைஞர்கள் கூறுகிறார்கள். உத்வேகத்தோடு அசத்தும் இந்த இளைஞர்களுக்கு உள்ளூர் முதல் வெளியூர் வரை பாராட்டுகளும் வரவேற்புகளும் குவிந்து வருகின்றன. அசத்துங்கள் இளம் விவசாயிகளே.